சின்ன சின்னதா எனக்கு சில விபத்துகள்லாம் நடக்குது. மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு தான் உங்களை பார்க்க வந்தேன்.
உங்க ரெண்டாவது பையன் வயசு என்ன?
6 வயசாகுது சாமி. பேர் முத்து.
இப்ப அதுதான் பிரச்சனையே.
ம்.
உங்க ரெண்டாவது பையனுக்கு
என் பையனுக்கு ஏதாவது கெட்ட நேரமா சாமி? படிப்புல ஏதாவது பிரச்சனை வருமா?
இல்லம்மா, உங்க பையனால உங்க குடும்பத்துக்கு தான் கெட்ட நேரம்.
என்ன சாமி சொல்றீங்க? என்ன நடக்கும்?
இல்லம்மா, சில விஷயங்களை விவரமா சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
பரவாயில்ல சாமி, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
உங்க பையன் உங்க கூடவே இருந்தா, உங்க முகத்தை அவன் பார்த்துக்கிட்டே இருந்தா குடும்பத்துல ஒரு இழப்பு நடக்கும்.
ஐயோ, என்ன சாமி இப்படி சொல்றீங்க? யாருக்கு ஆபத்து?
குடும்பத்துல ஒருத்தர்னு சொல்லிட்டேனம்மா, அது யார வேணா இருக்கலாம். உங்க உயிருக்கு ஆபத்து வரலாம், இல்ல உங்களுக்கோ உங்க கணவருக்கோ உடல் நலம் பாதிக்கப்படலாம். உங்க பையன் உங்க வீட்ல இருந்து நீங்க அவனை பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும்.
ஏன் சாமி, அதுக்குன்னு பெத்த பிள்ளைய பார்க்காம இருக்க முடியுமா? என் 2 பசங்கள்ல அவன் தான் என் மேல உயிரா இருப்பான். அம்மா அம்மான்னு என் பின்னாடியே ஓடி வருவான்.
அதெல்லாம் சரிதாம்மா, இப்ப கட்டம் சரியில்லையே.
இதுக்கு பரிகாரம் இல்லையா?
ஒரு 6 வருஷத்துக்கு உங்க ரெண்டாவது பையன் உங்க கூட உங்க வீட்ல இருக்கக்கூடாது.
சாமி, 6 வருஷம் என் பிள்ளைய நான் எங்க கொண்டு போய் விடுவேன்?
கிருஷ்ணன் பிறந்தப்போ தாய்மாமா கம்சன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சப்ப கிருஷ்ணரை யசோதா வீட்ல விட்டுட்டாங்க. ராமர் பெத்தவங்களை விட்டு 14 வருஷம் வனவாசம் போனாரு. அப்படி உங்க பையனை ஒரு நம்பிக்கையான இடத்துல விட்டுருங்க.
எப்படி சாமி 6 வருஷம் நான் என் பிள்ளைய பிரிஞ்சு எப்படி இருப்பேன்? அவன் கூட இருந்தா யார் உயிராது போயிடுமா?
ஆமான்னு சொல்லிடக்கூடாதுன்னு தாமா நான் சொல்லாம மறைச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்க என்ன பேச வைக்காதீங்க.
எங்க பிள்ளை எங்களை பிரிஞ்சு இருக்க மாட்டான் சாமி.
6 வருஷம் யோசிச்சா ஆயுசுக்கும் கஷ்டப்படணுமா? 6 வருஷம் கடந்துட்டா உங்க பையனால யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் நீங்க யோசிச்சுக்குங்க.
நம்ம குடும்பத்துக்கே ஆகாதாங்க. அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. என்கிட்ட அவரே சொல்றதுக்கு தயங்குறாரு. அவ்வளோ பெரிய ஆபத்து வரும் போல இருக்கு.
உன்னை யாரு ஜோசியமெல்லாம் பார்க்க சொன்னா? அதெல்லாம் அவங்க
இல்லைங்க, இவர் அந்த மாதிரி ஜோசியர்லாம் இல்ல.
அதெல்லாம் நம்பாத விஜயா. பிள்ளைங்கனால எந்த பெத்தவங்களுக்கும் ஆபத்து வராது. மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத.
நானும் நம்பாம இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அந்த ஜோசியர் சொன்னதெல்லாம் கேட்டா எனக்கு பயமா இருக்குங்க. அந்த ஜோசியர் சொன்னா நடக்கும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவர் காசுக்காகலாம் சொல்றது இல்ல, தெய்வ அனுகிரகத்தினால சொல்றாருன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்ற?
இல்லைங்க, நம்ம குடும்பம் நல்லதுக்காக தாங்க சொல்றேன். உங்களுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. நீங்க நல்லா இருந்தா தானே இந்த குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. அதனால தான் ஒரு 6 வருஷத்துக்கு தாங்க முத்துவை கொண்டு போய் உங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துருவோம். நாம அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
விஜயா, நம்ம புள்ள நம்ம கண்ணு முன்னால் வளர்றதா நல்லது. இங்கே நல்ல நல்ல ஸ்கூலெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் அங்கே கொண்டு போய் விட்டா அவனுடைய எதிர்காலம் என்னாகிறது?
இப்ப அவன் எந்த ஸ்கூல்ல படிக்கணுங்கிறது முக்கியம் இல்லைங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அதுதாங்க முக்கியம். அதனால தாங்க நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நானும் உயிரோட இருக்க மாட்டேன். அப்புறம் 2 பிள்ளைங்களும் அனாதையா போயிடும். அதுக்கு ஒரு 6 வருஷம் முத்து அங்கிருந்துட்டு வந்தா அவனுக்கும் நல்லது, நமக்கும் நல்லதுங்க. கொஞ்சம் யோசிங்க.
சரி பாப்போம், நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
அப்பா வாப்பா, நம்ம பிளைன் பார்க்க போலாம். டேய் மனோஜ் வாடா, பிளைன் பார்க்கலாம்.
ஏ போடா, நான் படிக்கணும்.
அம்மா வாமா, நம்ம மேல போய் பிளைன் பார்க்கலாம் வாமா. அப்பா நீ வாப்பா. அப்பா வாப்பா, நம்ம பிளைன் பார்க்க போலாம்.
இருப்பா
அப்பா வாப்பா. அம்மா வாமா. வாங்க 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 வாங்க, நம்ம பிளைன் பார்க்க போலாம்.
ஏண்டா வரடா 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 வா.
வாங்க வாங்க வாங்க.
அப்ப அதுக்கு தான் உங்களை பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்களா?
எனக்கு இதில் விருப்பம் இல்லதாம்மா.
நானும் விரும்பியெல்லாம் அவனை கூட்டிட்டு வரலத்த. இப்படி ஒரு விஷயம் தெரியாம இருந்திருந்தா கூட பரவாயில்ல. ஏதாவது தப்பு நடந்தாலும் காரணம் புரியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னால நிம்மதியா இருக்க முடியல. குடும்பத்துல ஏதாவது சின்னதா நடந்தாலும் அதுக்கு இந்த புள்ளதான் காரணமா இருப்பானோன்னு நினைக்க தோணும். அதுவே அவன் மேல ஒரு வெறுப்பை உருவாக்கிடும்ல அத்தை. அதனால அவன் ஒரு 6 வருஷம் இங்கேயே இருந்து அவன் படிக்கட்டும் அத்தை. ஆனா இப்பவும் நான் சொல்றேன், நான் முழு மனசோட அவனை இங்க விடல. ஆனா அவனை ஒரு நாள் கூட பார்க்காம என்னால இருக்க முடியாது. அதான் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காகத்தான் மனசை கல்லாக்கிக்கிட்டு நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்.
அப்பா, இந்த ஊஞ்சல் சூப்பரா இருக்குப்பா. நம்ம வீட்டுக்கு போகும்போது இதை எடுத்துட்டு போலாம்பா.
அண்ணாமலை, உன் கஷ்டம் புரியுதுப்பா. ஆனா உன் சம்சாரம் சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. ஒருவேளை பிற்காலத்துல ஏதாவது தப்பு நடந்துட்டா அப்புறமா முன்னாடியே எதுவும் செய்யலையேன்னு மனச போட்டு உறுத்தும் இல்லையா?
எனக்கு இதில் விருப்பம் இல்லதான். அதுக்கார எப்படா 6 வருஷம் பிரிஞ்சிருக்கிறது?
அம்மா இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்க போறாங்க, கூட நாங்கெல்லாம் இருக்கோம்.
ஆமாம்பா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
சொந்த பந்தம்னு நாங்க இருக்கோம்ல, எங்க புள்ள மாதிரி நாங்க பாத்துப்போம்.
அண்ணாமலை, நீ வருத்தப்படாதப்பா. எனக்கும் இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லதான். ஆனா உன் பொண்டாட்டி பயந்து போயிருக்கா. சரி விடு, அவன் இங்கேயே இருக்கட்டும். உன்னை நான் வளர்த்து ஆளாக்கி இருக்கேன். உன்ன மாதிரி நல்லவனா என் பேரனையும் வளர்ப்பேன்டா. நீ கவலைப்படாத ஐயா, நான் பாத்துக்கிறேன். முத்து, இங்க வாய்யா.
பாட்டி.
இனிமே நீ பாட்டி கூட தான் இருப்ப. இங்க இருக்க ஸ்கூல்ல தான் படிக்க போற. உனக்கு என்ன வேணாலும் பாட்டி நான் செய்யறேன், சரியா?
மாட்டேன், நான் அம்மா கூட தான் இருப்பேன். அம்மா, நான் உன் கூட தாம்மா இருப்பேன். அம்மா, நான் உன் கூட தாம்மா இருப்பேன். நான் உன் கூட தாம்மா இருப்பேன். நான் உன் கூடயே வரேம்மா. நான் உன் கூடயே வரேம்மா. என்னை விட்டு போகாதம்மா.
முத்து, இங்க வாராசா.
ஆஹா, நான் மாட்டேன். நான் அம்மா கூட தான் இருப்பேன்.
முத்து, இனிமே நீ பாட்டி கூட தான்ப்பா இருக்கணும்.
மாட்டேம்மா, நான் உன் கூட தான் இருப்பேன். அப்பா நீ சொல்லுப்பா, சொல்லுப்பா.
இத பாரு முத்து, அம்மா சொன்ன நீ கேப்பல்ல?
ஆ கேட்பேன்.
பாட்டி உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. நீ கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இரு. அப்பப்ப அம்மா உன்னை வந்து இங்க பாக்குறேன். பாட்டி சொல்றதை கேட்கணும், நல்லா படிக்கணும், நல்ல பையனா இருக்கணும், சரியா?
அண்ணாமலை, நீங்க கிளம்புங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா என்னை விட்டு போகாதம்மா, நானும் வரேம்மா. அம்மா என்னை விட்டு போகாதம்மா, நான் உன் கூடயே வரேம்மா, என்னை விட்டு போகாதம்மா. அம்மா என்னை விட்டு போகாதம்மா, நானும் வரேம்மா, நானும் வரேம்மா, என்னை விட்டு போகாதம்மா.
ஐயோ டேய், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், அழாதடா, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
அம்மா என்னை விட்டு போகாதம்மா. <laughs> அம்மா போகாதம்மா.